நம்ம போன பதிவுல சொல்லியிருப்போம். அதாவது Senthil defence, Senthil Decodes ரெண்டு சேனல்லையுமே மாறி மாறி வீடியோ பதிவுகள் வந்துகிட்டே இருக்கும். ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸ்லி கிடைக்கும். ரெண்டாவது இந்த ரெண்டு சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் சேனலும் உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய வீடியோக்கள் பார்த்தாச்சா இல்லையா அப்படின்றது உங்களால ட்ராக் பண்ணிக்க முடியும். உங்களோட சப்போர்ட் தொடர்ந்து இருக்கும்போது தான் இது போல தொடர்ந்து பதிவுகள் எனக்கும் போடணும்னு மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ உங்களோட அன்பு ஆதரவும் எனக்கு எப்போ இருக்குன்ற நம்பிக்கையில பதிவுக்குள்ள போயிடலாம். என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஃபேப் குண்டுகளை வந்து அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, புது வகையான ஃபேப் குண்டுகளை டெஸ்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சைடில் ஒரு வீடியோ பதிவுகளோட இருக்கும். மிக பெரும் அளவுல இப்போ இது போல ஒரு குண்டுகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவும் ஏர் டிராப்டு தான். இதுவும் அந்த கிட்ட அட்டாச் பண்ணியிருக்கக்கூடிய குண்டு தான். ரேஞ்ச் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 120 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ரீச் ஆகும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ வந்து ஃபேப் 500 அப்படிங்கிறது போல இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து OFZAB 500 அப்படிங்கிறது போல ஒரு புது அட்வான்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த குண்டுகளுக்கு பண்ணியிருக்காங்க. காமனான ஒரு விஷயம் தாங்க. இந்த ஃபேபுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல பிராக்மெண்டேஷனும் இருக்கும். ரெண்டாவது இன்செனரி, ஹை எக்ஸ்ப்ளோசிவ் பிராக்மெண்டேஷன், அப்புறம் இன்செனரி கிரினேட், இன்செனரி பாம். நம்ம இன்செனரி கிரினேட் பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த இதுல சொல்லிட்டேன். இது வந்து பண்ணா இன்செனரி பாம். இது இன்செனரினா என்ன அப்படின்னா, இதுல சில பல கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ்லாம் இருக்கும். இந்த பாஸ்பரஸ் இது போல இருக்கும், மெக்னீசியம் இது போல. ஸோ இது இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, வெடிக்கும் போது அதிக அளவுல தீ பிடிச்சு எரிய ஆரம்பிக்கும். இப்போ இந்த ட்ரோன்கள் பார்த்திருந்தோம் இல்லையா, டிராகன் ட்ரோன் அப்படிங்கிறத ரஷ்யாவும் யூஸ் பண்றாங்க, உக்ரைனும் யூஸ் பண்றாங்க. ஸோ அப்படி யூஸ் பண்ணும்போது என்ன மாதிரியான விபத்துகள் வரும்னா, இதை நான் ஒரு பாயிண்ட்ல ஸ்டாப் பண்ணிடுறேன். ஆக்சுவலா அது வேண்டாம், பார்க்க வேணாம். நான் உங்களுக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா Telegram சேனல்ல வந்து ஷேர் பண்ணிடுறேன். அந்த இடமே வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிடும். லைக் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் ரீஜன்லாம் அந்த ட்ரோன்கள் போகும்போது அப்படியே அந்த இடத்துல தீயை கக்கிட்டு போற மாதிரியே போகும். அப்படி போகும்போது அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் மேலாம் பட்டுச்சுன்னா தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ஹை ஹீட்ல இருக்கும், ரொம்ப அதிகமான ஹீட் இருக்கனால தீப்பிடிச்சு எரியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதான் இன்செனரி குண்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிராக்மெண்டேஷன் அப்படிங்கிறது துகள்கள் இருக்கும். வெடிக்கும் போது என்ன ஆகும்னா, அந்த துகள்கள்லாம் ரொம்ப வேகமா அந்த சுத்தி இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்ல வந்து பரவ ஆரம்பிக்கும். அந்த இம்பாக்ட் ஆகக்கூடிய சரௌண்டிங்ஸ்ல அந்த துகள்கள் போகும்போது ஒருத்தவங்க போய் ஒளிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க மேலேயும் அந்த உடைச்சுக்கிட்டு போகும். இப்போ ஒரு கான்கிரீட் சுவர் இருக்குன்னா அதை உடைக்கும். அது ரொம்ப கான்கிரீட்டா இருக்கிறது உடைக்க முடியாது. ஒரு சின்ன சின்ன சுவரா இருக்குன்னா அதெல்லாம் உடைச்சிட்டு போகும். இரும்பு இருக்கு அப்படின்னா, அதாவது கார் இருக்கு, டோர் இருக்கு அப்படின்னா உள்ள இருக்கிறவங்க பாதுகாப்பா இருக்குன்னா முடியாது. ஏன்னா இந்த துகள்கள் அது ஃபாஸ்டா போறதுனால அடிச்சுட்டு உள்ள இருக்கக்கூடிய வீரர்கள் மேல போய் படும், காயம் ஏற்படும், கை கால் போகும், உயிரிழப்புகளும் அதிக அளவுல இருக்கும். இது வந்து இழப்புகளை ஏற்படுத்துறதுக்காக குண்டுகள் இது. இப்போ இதை அதிக அளவுல ரஷ்ய தரப்பு வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால உக்ரைன்ல பெருமளவுல இழப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஃபேப் குண்டுல வந்து பாத்தீங்கன்னா அது ஜென்ரல் பர்பஸ் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மலா போய் விழுகுதுன்னா வெடிக்கும், அந்த இடத்துல இம்பாக்ட் ஏற்படும். ஆனா இது விழுந்து வெடிக்கும் போது உள்ள இருக்கக்கூடிய துகள்கள் வேகமா வர்றதுனால சரௌண்டிங்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் இது வந்து கிளஸ்டர் குண்டுகள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கிளஸ்டர்ங்கிறது ஒரு இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா வெடிக்கும் போது துகள்கள் வந்து பரவலா வந்து கீழே வந்து விழுந்து வெடிக்கும் போது இழப்புகள் ஏற்படுதா. இது வந்து துகள்கள் எப்படி சொல்லலாம்னா ஸ்டீல் ஷார்ப்னஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வேகமா வந்து நம்மளை ஹிட் பண்ணும்போது மிக பெருமளவுல காயங்கள் ஏற்படும். சுத்தி இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு அது இழப்புகளை ஏற்படும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப டேஞ்சரான லீத்தலான ஒரு வெப்பன் அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. அப்புறம் அந்த ஃபேப் பத்தி சொல்ல மறந்துட்டு பாருங்க. அது வந்து வெடி மருந்து இருக்கும், போய் விழுகுதுன்னா வெடிக்கும். ஒரு இடத்துல ஒரு கான்கிரீட் இருக்கு, அதை வந்து வெடிக்க வைக்கணும் அப்படின்னா அது போல குண்டுகள் யூஸ் பண்ணாங்கன்னா அந்த ஃபோர்டிஃபிகேஷன் வெடிக்க வைக்கிறது இது போல விஷயங்களுக்கு பயன்படும். OFZIB 500ங்கிறது ரொம்ப மோசமான பாம் அப்படிங்கிறதுல பல அனலிஸ்ட் தரப்பு கருத்துக்கள் இருக்கு. இந்த OZIBயோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா ரஷ்ய மொழியில அது வேற, அதை டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்ல என்ன அப்படிங்கிற நான் உங்களுக்கு சொல்றேன். அது fragmentation high explosive incendiary aerial bomb. So அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இதோட ஃபுல் ஃபார்ம். இதுக்கப்புறம் பெருமளவுல பயன்படுத்துறாங்க அப்படிங்கும்போது உக்ரைன் இது எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறதோட பொறுத்து வந்து பார்த்துடலாம். ரெண்டாவது இந்த கர்ஸ்க் பகுதிக்குள்ள வந்துடலாம். இந்த கர்ஸ்க் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இது போல வீரர்கள் வந்து சுத்தி வளைச்சாச்சு, சரணடைறதுக்காக சொல்லிட்டு இருக்கோம், இது போல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. இப்ப தேர்ட் வே வந்து ஆரம்பிச்சாச்சு. அவர் சொன்ன மாதிரியே இந்த ஒல்கஃப்காவோட புறநகரத்துல வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனோட வீரர்கள் வந்திருக்காங்க. காட்டுப்பகுதி உங்களுக்கு மேப்ல காட்டுறேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய வீரர்களை பெருமளவுல சுத்தி வளைச்சிட்டாங்க. இப்ப அதை பிரேக் பண்ணலாம் அப்படின்னு உக்ரைன் தரப்புல ட்ரை பண்ணிக்கிறாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, நைட்டு நேரம் வேற, இந்த ஏரியாக்கள்லாம் சுத்தி வர வந்து பாத்தீங்கன்னா கண்ணி வெடிகளும் இருக்கும், தசை தெரியாம போக முடியாது. அதனால அங்க இருக்கக்கூடிய வீரர்கள்லாம் நைட் நேரத்துல போலாம், பிரேக் ஆப்ரேஷன் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது ரஷ்யன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பெருமளவுல சுத்தி வளைச்சிட்டாங்க. அந்த டைம்ல ட்ரோன்கள், இது போல இன்சனரி குண்டுகள், ஏன்னா நீங்க அந்த news காலையில பார்க்கும்போதே சொல்லியிருந்திருப்பாங்க உங்களுக்கு, 32 ஏரியல் குண்டுகளை வந்து பாத்தீங்கன்னா இவங்க மேல போட்டிருக்காங்க. இது போல நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் மேல அது போல இன்சனரி குண்டுகளை போட்டா எந்த அளவுக்கு இழப்புகள் ஏற்படும். இதான் சொல்லியிருந்தேன். இதோட சாம்பிள் வீடியோ மட்டும் நான் Telegram சேனல் அப்லோட் பண்றேன், அதை நம்மளால இதுல பார்க்க முடியாது. இழப்புங்கிறது இந்த பகுதியில மிக பெரும் அளவுல இருக்கு. உக்ரைனோட வீரர்களும் இப்போ அவங்களால எதுவும் செய்ய முடியாது. நைட் நேரங்கிறதுனால அவங்களுக்கு கமாண்ட் முதல்லயே வந்திருக்கலாம், இவாக்குவேட் ஆயிருக்கலாம். பட் ஆனா இப்படி சுத்தி வளைச்சு எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் இது போல எப்பவுமே ரிஸ்கி ஆப்ரேஷன் உக்ரைன் தரப்பு வந்து செய்யறாங்க. அந்த கடைசி நிமிஷம் சுத்தி வளைச்சாச்சு, இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாதுன்னா அப்போ ஒரு பிரேக் ஆப்ரேஷன் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய வீரர்களை எடுத்துட்டு போவாங்க. இது சைக்காலஜிக்கலி அஃபெக்ட் பண்றதுக்காக இது போல உக்ரைனியன் செய்யறாங்கன்னு சிலர் சொன்னாலும் இதனால உயிரிழப்புகள் பெருமளவுல உக்ரைனுக்கு இருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இது எப்போ உக்ரைன் வந்து மாத்திக்க போறாங்க இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது போல தெரியலன்னு பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. எது எப்படியோ இரு தரப்புல சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. நீங்க இதை அலசி ஆராய்ஞ்சு உக்ரைன் இது செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிற முடிவுகள் எடுத்துக்கங்க. ஏன்னா ரஷ்யர்களுக்கு வந்து மாரல் வேல்யூ போயிடும்.
வந்தோம், எவ்வளவு பேர்த்த சுத்தி வளைச்சோம், ஆனாலும் பாரேன் நம்மளால முடியல அப்படிங்கிறத ஒரு மாரலி வீக் ஆவாங்க. அந்த டைம்ல முன்னேறி வந்த ஒரு படை இருப்பாங்க இல்லையா? சோ அவங்க மேல தாக்குதல் பண்ணும்போது அவங்களுக்கு இழப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது போல உக்ரைன் தரப்புல நினைக்கிறாங்க. அதுவும் நடக்குது. பட் இருந்தாலும் உயிரிழப்புகள் அப்படிங்கும்போது ரொம்ப அதிக அளவுல இருக்கு. ஆளுங்களும் வேற கம்மியா இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சமயத்துல இப்படி இழக்கிறாங்களே ஆளுங்களை, வெல் ட்ரைன்டு எலைட் ஆர்மினாங்க இல்லையா? இப்படியா எலைட் ஆர்மியா கொண்டு போய் சிக்க வைப்பீங்க ஒரு எதிரி நாடுகள் கிட்ட, ஒண்ணுமே இல்லாம இப்படி இப்படி ஏன் பண்றாங்க அப்படிங்கிற போல பல கேள்விகள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்போ ஆளுங்க தேவையா இல்லையா? டிசிசி எம்ப்ளாயிஸ் ஆன் ஃபயர் சைடில் ஒரு வீடியோ பதிவு லோடா இருக்கும், பாத்தீங்கன்னாலே தெரியும். பயங்கரமா வளைச்சு வளைச்சு பிடிக்கிறாங்க. திரும்பின பக்கம்லாம் ஆளுங்க தாங்க அப்படிங்கிறது போல அந்த வண்டி ஓட்டிட்டு இருக்க ஒரு அம்மா தான் இதை ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா காமெடியா பேசுறாங்க. என்னப்பா திரும்பின பக்கம்லாம் இருக்கீங்க, நீங்களாம் போலாம்ல ஃப்ரண்ட் லைனுக்கு, போனீங்கன்னா அதை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது போல அவங்க தரப்பு வந்து கருத்துக்கள் இருக்கு. பட் இருந்தாலும் அவங்க வந்து சிவிலியன்ஸ், கட்டடம் கட்டுறவங்க அந்த மாதிரி ஆளுங்க. சிவிலியன்ஸா இருக்கிறவங்களாம் ட்ரைனிங் பண்ணிக்கலாம், இவங்கள வந்து ட்ரைனிங் பண்ணிக்க முடியாது. இவங்க வேற சிவிலியன்ஸ், அவங்க வேற சிவிலியன்ஸ். சரி, ஓகே. ஆளுங்க பெருமளவுல தேவைப்படுது. இது போல கிரிட்டிசைசேஷன் பலர்கிட்ட இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. வீடியோ பதிவுகள்லாம் மறைக்க முடியல. ஓப்பன் சோர்ஸ்ல வர்றதுனால பலரும் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா மீடியாக்கள்ல போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் பெயின்ஃபுல் இஷ்யூ தான் அப்படிங்கிறது போல உக்ரைனோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ருஸ்டம் உமர் அவர்கள் இருக்காரு, அவர் தரப்பு ஸ்டேட்மெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாங்க கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணலான் இருக்கோம். சிவிலியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்ஸ்ஃபுல்லா மொபைலைஸ் பண்றோம். இப்போதைக்கு கள நிலவரத்துல பாத்தீங்கன்னா எதிரி வந்து பெருமளவுல ஆள் பலத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்புறம் நம்மளும் எல்லாம் பண்ணித்தான் ஆகணும். அதனால இப்ப கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கோம். அதை பூசிஃபிகேஷன் அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. அதாவது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா இப்ப ஆளுங்களை பிடிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இதுக்கு மேல என்ன இந்த சட்டம் ப்ரொபோஸ் பண்ணிக்கிறாங்க. அது எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா ஆயிரும் அப்படிங்கறதுல பல அனலிஸ்ட் தரப்பு இருக்காங்க. அது நல்லா வேண்டிட்டு இருக்க பண்ணுங்க அப்படிங்கிறது போல. இதுல என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அப்ப என்னங்க இதுக்கு மேல ஆளுங்களை புடிச்சிட்டு போக மாட்டீங்களா இது போல அப்படிங்கிறத கேட்டோம்னா, இல்ல, அது இதுக்கும் சம்மந்தம் இல்லை. என்னன்னா ஃபாரின்ல இருக்கக்கூடிய உக்ரைனியர்கள் வந்து ஈஸியா ரேங்க்ல ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு, உக்ரைன்ல வந்து சேர்ந்துக்கிறதுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் மாதிரி ஒன்று ஓபன் பண்ண போறோம் அப்படிங்கிற சொல்லிக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால மேபி அங்கங்கெல்லாம் போய் ஒரு ஒரு ஆள் பிடிக்கும் மையம், அதாவது ராணுவத்துக்கு சேர்த்தும் மையம் ஏதோ ஒரு நாடுகள்ல எல்லாம் யூரோப்பியன் யூனியன் நாடுகள்லாம் போய் வைப்பாங்க போல தெரியுது. இதனால உக்ரைனோட ஆளுங்கெல்லாம் வாலண்டியரா அதுல போய் சேர்ந்துக்கலாம், இல்லைன்னா சேர்த்த வச்சிருவாங்களா அப்படிங்கிற உள்ள கேள்விகள் இருக்கு. பட் இருந்தாலும் அங்க போய் சேர்ந்துக்கலாம். சேர்றதுனால விருப்பம் இருக்கிற நபர்கள் அதிக அளவுல இருப்பாங்க இல்லையா, அவங்க வெளிநாடுகள்ல இருந்து ஈஸியா ராணுவத்துல சேர முடியுதுன்னா உக்ரைன் அங்கிருந்து அவங்கள கூட்டிட்டு வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பிரான்ஸ் இருக்கிறான்னு வச்சுங்க, வண்டி செலவு டிராவல் பண்ணதுக்கெல்லாம் காசு செலவு பெருமளவு செலவாகும். ஏன்னா இப்போ இமிகிரன்ஸுக்குலாம் வந்து கொடுக்கக்கூடிய உதவிகள்லாம் பெருமளவுல கட் ஆயிட்டு இருக்குது. அதனால அவங்களாம் கஷ்டப்படுவாங்க. வர்றதுக்கே கஷ்டமா இருக்குமா இல்லையா? அதனால சேர்றோம் அப்படின்னு வந்தாங்க அப்படின்னா அப்படியே கூட்டிட்டு வந்து உக்ரைன்ல விட்டாங்கன்னா ட்ரைனிங்லாம் முடிச்சு ஃப்ரண்ட் லைனுக்கு போது சௌரியமா இருக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. ஆனா இன்னும் சில கருத்துக்கள் எப்படி வருதுன்னா, அதாவதுங்க இதுக்கு மேல அதிக அளவுல அவங்க தான் இறங்கி ஆகணும். உதவுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா மேற்குலக நாடுகள் அவங்க ஆளுகளை தான் அனுப்பி வைக்க முடியும். இத்தனை நாளா உக்ரைன்ல புடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் மேற்குல இருந்து சில சிவிலியன்ஸை புடிச்சு கொண்டு வந்து உள்ள விட்டுருவாங்க. அவங்களாம் வந்து இத்தனை நாளா வந்து ஃப்ரீ லீஜன் இருந்தது. இதுக்கு மேல உக்ரைனோட ராணுவம் தான், உக்ரைனியர்கள் தான் அப்படின்னே கொண்டு வந்து சேர்த்து விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க அப்படிங்கிற வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. இது போலலாம் பரவுச்சுன்னா இது போல கம்பெனி வந்து ஓபன் பண்றதுக்கு விடுவாங்களா மேற்குலக நாட்டுல? ஏங்க இப்படிலாம் வதந்திகளை பரப்புறீங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. பட் இருந்தாலும் இது போல வதந்திகள் வந்த வண்ணமா தான் இருக்கு. சரி, இதே ருஸ்டம் உமர் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன்ல ஆள் தட்டுப்பாடு இருக்கு. ஆனா ரஷ்யால வந்து பாத்தீங்கன்னா ஆளுங்களை ரெக்ரூட் பண்ணிட்டே இருக்கிறாங்க, ஸ்டெடியா போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆளுங்க அங்கேயும் கம்மியா தான் ரெக்ரூட் பண்றாங்க. அவங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா பாதி அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஓ, நீங்க பாதி கூட அச்சீவ் பண்ணலையா அப்போ அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த அளவுக்கு கொடுத்து பாதி கூட பண்ண முடியல. russia வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு அச்சீவ் பண்ணலனாலும் பாதி மைல்கல் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அதுவும் ஏசியால இருந்து ஆளுங்க வராங்க, ரெக்ரூட் பண்றாங்க. ஸோ மேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏசியால இருந்து ஆளுங்க ரெக்ரூட் பண்றாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நார்த் கொரியால இருந்து ஆளுங்களை ரெக்ரூட் பண்றதா சொல்றாங்க. ஆப்பிரிக்கால இருந்து ஆளுங்களை ரெக்ரூட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்டெடியா ஆளுங்க வந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்க மேட்ச் பண்ணிடுறாங்க. அதே அளவுக்கு நம்மளும் பண்ணணும்லங்க. அப்படிங்கிறதுனால இப்படி வைக்கிறதுனால ரஷ்யாக்கு எப்படி ஏசியா ஆப்பிரிக்கா ஹெல்ப் இருக்கோ இவங்களுக்கு யூரோப் அமெரிக்கா ஹெல்ப் வருமா அப்படிங்கிறது போல கேள்விகள் வந்திருக்கு. ஸோ இப்படி லிங்க் பண்றாங்களா அப்படிங்கிறது போல ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஆளுங்க பற்றாக்குறை பெருமளவில் இருக்கப்பா, இப்ப எப்படி தான் ரெடி பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பொறுத்து இருந்து பார்த்துருவோம் என்ன மாதிரியான முடிவுகள், என்ன மாதிரியான நேர்த்திகள் செய்ய போறாங்கன்னு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ATACMS permission கொடுத்துட்டாங்க. ஆனா இதை வந்து அமெரிக்கா தரப்புல கேட்டோம்னா இப்ப வரைக்கும் கப்பு சிப்புன்னு இருக்காங்க. அதை பத்தி ஸ்டேட்மெண்ட்டே சொல்ல மாட்டேறாங்களாமா. அது மட்டும் இல்லாம இத்தாலிட்டுலாம் கேட்டிருக்காங்க, ஏங்க பிரான்ஸ் கொடுக்கறதா சொன்னாங்க, டெலீட் பண்ணிட்டாங்க. இப்ப என்னங்க நீங்க என்னங்க முடிவு பண்ணிக்கிறீங்கன்னா உள்நாட்டுல மட்டும் பயன்படுத்திங்க, உங்க நாட்டை பாதுகாக்கிறதுக்கு, உக்ரைனை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அவுட் சைடு உக்ரைன்ல தாக்கக்கூடாது அப்படிங்கிறது போல இத்தாலி தரப்பு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தலைவருக்கு அழுத்தம் கொடுக்குது. அவங்க ஒத்துக்கிட்டாங்க நீங்க ஒத்துக்கலையா, அவங்க ஒத்துக்கிட்டாங்க நீங்க ஒத்துக்கலையா அப்படிங்கிற போல அழுத்தம் கொடுக்கறதுக்காக இது போல விஷயங்கள் பேசப்பட்டு வருது அப்படிங்கிற சொல்றாங்க. எது எப்படியோ இது போல பல விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது ரஷ்யாவோட ஸ்போக் பர்சனான மரியா ஜர்கோ அவர்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க தரப்பு இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குன்னா, கொடுக்குறாங்க பயன்படுத்துறாங்கன்னா நேரா அமெரிக்கா இன்வால்வ் ஆயிட்டாங்கன்னு அர்த்தங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிற அவங்க தரப்புல இருந்து இருக்கு. புட்டின் அவர்கள் வேற நியூக்ளியர் டாக்டரின் மாத்திருக்கிறாங்க. உக்ரைன்ல அணு ஆயுதம் போடாம விட மாட்டாங்க போல தெரியுது அப்படிங்கிற போல பல அனலிஸ்ட் தரப்பு வந்து கதறல்கள் இருக்கு. பொறுத்து இருந்து பார்ப்போம் இந்த பகுதியில என்ன மாதிரியான முடிவுகள் வரப்போகுது, ட்ரம்ப் அவர்கள் வந்து எந்த மாதிரியான அமைதியை உருவாக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்த்தலாம். இதோட இந்த பதிவை நான் முடிச்சிடலாம். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம இந்த பதிவு பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்கும்ன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப், பை பை.